Run out.
Pudukkottai வடக்கு மாநகர சார்பாக மிக பிரம்மாண்டமான கிரிக்கெட் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்த போட்டியாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் உதயா கிரிக்கெட் அணியினரின் போட்டி நடைபெற இருக்கின்றது. அணி தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் வை முத்துராஜ் அவர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் வர இருக்கின்றார்.
இந்த கிரிக்கெட் போட்டிக்கு முதல் பரிசாக 25,000, இரண்டாவது பரிசு 20,000, மூன்றாவது பரிசு 15,000 வழங்க இருக்கிறார்கள். திமுக சார்பில் மாண்புமிகு துணை முதல்வரும் கழக இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் மற்றும் திராவிட பொங்கலை கொண்டாடும் வகையில் இன்றைய தினம் மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போட்டியில் முதல் பரிசாக 25,000, இரண்டாவது பரிசு 20,000, மூன்றாவது பரிசு 15,000. இதனுடன் சிறந்த ஆட்ட நாயகர்களுக்கு தனியாக பரிசுகளும் வழங்க இருக்கிறோம்.
மற்றும் 3 அணிகளுக்கு வெற்றி கோப்பை உள்ளது. காமராஜபுரம், திருக்கட்டளை. இந்த இரு அணியும் வெற்றியை தீர்மானித்துள்ள அணி திருக்கட்டளை. லால் அவர்கள், பொருளாளர் அண்ணன் ஷாஜகான் அவர்கள்,
மாமன்ற உறுப்பினர் கவி வேந்தன் அவர்கள்,
வடக்கு
வடக்கு மாவட்டத்தின் அணி அமைப்பாளர் வழக்கறிஞர் மாநில நிர்வாகி
இந்த போட்டியை பார்வையிட வருகை தந்துள்ள தமிழ்நாடு காவல்துறையில் பணிபுரியும் மாப்பிள்ளை செல்வ தினேஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அண்ணே, ஒரு தம்ஸ் அப் எல்லாரும். ஓகே.
கழக செயலாளர் ஐயா மாரி
போடுங்கண்ணே, பவுலிங் போடுங்கண்ணே.
அண்ணே, கோல் கீப்பர் செம்மண்ணே. அண்ணே, விக்கெட் கீப்பர். அண்ணே, கேட்ச்.
மட்டை பிடிக்க பந்து வீசுவதற்காக மணிவேலன் அவர்கள். ஆறு அடிப்பாரா? இல்லை. மிக ஒரு அருமையான அடி என்று நினைத்தோம். இருக்கின்றார். சீக்கிரம் மேட்ச் ஆரம்பிக்கணும். ஆறு. மிக அருமையான அவர் ஒரு மிக சிறந்த.